ரிச ரிச நினிச ரிச ரிச நினிச கா. Vazhnthu Kaatukiren நான், Vazhnthu Kaatukiren, Vazhnthu Kaatukiren நான், வாழ்ந்து காட்டுகிறேன்.
அங்கிள் பர்ஸ்
ம்
என்ன அங்கிள்? எங்க அம்மா போட்டோ உங்க பர்ஸ்ல இருக்கு?
என்னது? ஓ ஓ அம்மா போட்டோவா? என்ன சொல்ற நீ?
ஆமா அங்கிள், இந்த போட்டோல இருக்கிறது எங்க அம்மா இந்து. அம்மா பாவம் இப்ப உயிரோட இல்ல, சாமி கிட்ட போயிட்டாங்க.
உன் அப்பா யாருமா?
தெரியாது. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எனக்கு பேர் வைக்கிறதுல அம்மாக்கும் அப்பாக்கும் சண்டை வந்துச்சு. அம்மா கோச்சுக்கிட்டு என்னை தூக்கிட்டு வந்துட்டாங்களா. அம்மா என்கிட்ட அப்பப்ப சொல்லி அழும்.
வெண்ணிலா, நான் தாம்மா உன் அப்பா. உன் அப்பா நான் தான். உனக்கு பேர் வைக்கும்போது அப்பாவுக்கு அம்மாவுக்கு சண்டை வந்து அம்மா கோவப்பட்டு உன்னை தூக்கிட்டு போயிட்டா. நான் உங்க ரெண்டு பேரையும் தேடாத இடமே இல்லை.
காக்கா தான் குழந்தைய கடத்தினான்னு கம்ப்ளைண்ட்ல எழுதி கையெழுத்து போட்டிருக்கான்.
இது போதும் சார். இப்பவே நான் எஃப்ஐஆர் போட்டு காக்காவை கோர்ட்டில் நிறுத்திடுறேன். போலீஸ் என்கொயரிக்கு ஒரு வாரம் டைம் கிடைச்சுனா போதும். இவன் அரை பிளேட கையில எடுத்த நாள்ல இருந்து நேத்து வரைக்கும் பண்ண அத்தனை குற்றத்தையும் வெளியே கொண்டு வந்து லிஸ்ட் போட்டுடுறேன். இவன் விஷயத்துல கமிஷனர் ராய் சௌத்ரி ரொம்ப தீவிரமா தான் இருக்கார்.
இன்ஸ்பெக்டர், காக்கா எது காரணமே இல்லாம புடிச்சிட்டு வந்திருக்கீங்க? முதல்ல அவர் ரிலீஸ் பண்ணுங்க.
ஓ, நீங்க எல்லாம் அவனோட கையாளுங்களா? உங்களையும் உள்ளத்தால விசாரிச்சிருவேன்.
இப்ப எங்க லாயர் வருவாரு, அவர்கிட்ட சொல்லுங்க.
One two three four five six. Inspector uncle, என்ன ஒரு நாள் கடத்திட்டு போய் மிரட்டினாங்கன்னு சொன்னல, அது இந்த அங்கிள் தான்.
இவனா?
வெண்ணிலா, முகமூடி போட்டிருந்தான்னு சொன்ன, அப்புறம் எப்படி அடையாளம் கண்டுபிடிச்ச?
One two three four five six. Uncle, உங்க ரெண்டு கால்லையும் ஆறு ஆறு விரலா?
ஏய், கொன்னுடுவ. சொல்லி கொடுத்ததை பேசுனா விரல நீட்டு இருக்கியா? பேசு.
அன்னைக்கு இந்த அங்கிள் காலை பார்க்கும்போது நிறைய விரல் இருந்துச்சு. என்னை பார்த்தா இந்த கால ஆறு விரல், அந்த கால ஆறு விரல் இருந்துச்சு. நான் கேட்டதுக்கு கூட அடிச்சாங்க.
நீங்க தான் செஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு முதல்லயே தெரியும். கான்ஸ்டபிள்ஸ், இவங்களை கூண்டோட உள்ளத்துலங்க.
விடியா விடியா, எங்க லாயர் வரட்டும், உங்கள்ட்ட பேசுறேன்.
சார், இந்த குழந்தை தான் ஐ விட்னஸ். நீங்க இந்த குழந்தையோட கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்ல வேண்டியது வரும்.
கண்டிப்பா இன்ஸ்பெக்டர், நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நான் குழந்தையோட வரேன். இந்த மாதிரி கிரிமினல்ஸை தயவு செஞ்சு வெளியே விட்டுறாதீங்க.
எங்க போயிட்டா எனக்கு தெரியாம. மாமா, வெண்ணிலா பாத்தீங்களா?
ஸ்கூலை விட்டு கிளம்பிட்டாளாமா. வர வழியில விசாரிச்சேன், யாருக்குமே தெரியலன்னு சொல்றாங்க.
வெண்ணிலா, இவளை காணோன்னு நாங்கெல்லாம் பதறிட்டு இருக்கோம். நீங்க எங்க பாத்தீங்க?
வர்ற வழியில பார்த்தேன்.
முன்ன மாதிரி காக்கா என்ன தூக்கிட்டு போக பார்த்தானா இந்த அங்கிள் தான் வந்து காப்பாத்தினாங்க.
காக்காவா? இவ என்ன சொல்றா?
ஆமா சித்தப்பா, வெண்ணிலா ஸ்கூல்ல இருந்து வரும்போது காக்கா அவளை தூக்கிட்டு போக பார்த்தான். நல்ல வேளை நான் அங்க வந்தேன், காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டேன்.
கடவுளே, காக்காவா?
அவனை சும்மா விட்டீங்க.
<laughs> ராஜா சும்மா விட்டுருவானா? அவங்கள போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டா. இதுக்கு முன்னாடி வெண்ணிலாவுக்கு கடத்தினதும் அவங்க ஆளுங்க தான். இப்ப அந்த குரூப்பும் உள்ளதா இருக்கு.
அம்மா, இந்த அங்கிள் எங்க அம்மா இந்துவோட போட்டோவை பர்சுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. கேட்டா நான் உன் அங்கிள் இல்ல டேடினே கூப்பிடுன்னு சொல்றாங்க.
வெண்ணிலாவை போய் விளையாட சொல்லு, நான் விவரமா சொல்றேன்.
வெண்ணிலா, இத போய் உள்ள வச்சுட்டு நீ போய் விளையாடு போ.
ம் ம் ம்.
கண்மணி, எப்படி உனக்கு நன்றி சொல்றதுன்னே தெரியல. அன்னைக்கு இந்த ராஜாவோட மானத்தை காப்பாத்தின, இன்னைக்கு உயிரே காப்பாத்திட்ட.
நீங்க என்ன சொல்றீங்க?
வெண்ணிலா எனக்கு பிறந்த குழந்தை. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஆண்டவன் இப்பதான் என் குழந்தைய என் கண்ணில் காமிச்சிருக்கான். உன்கிட்ட ஏற்கனவே என் மனைவி இந்துவை பத்தியும் எங்களுக்குள்ள நடந்த பிரச்சனையை பத்தியும் சொல்லியிருக்கேன். வெண்ணிலா என் பர்ஸ்ல இருக்கிற இந்துவோட போட்டோவை பார்த்து அம்மான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே வெண்ணிலா என் குழந்தை தான் தெரிய வந்தது. என்னைக்காவது ஒரு நாள் இந்துவை என் குழந்தையை சந்திச்சிருவாங்கிற நம்பிக்கையில தான் நான் இருந்தேன். வெண்ணிலா சொன்னதுக்கு அப்புறம் தான் என் மனைவி இந்து உயிரோடு இல்லைங்கிற விஷயமே எனக்கு தெரிய வந்தது. இத்தனை வருஷம் ஆண்டவன் கண்ணமூச்சி விளையாடிட்டு கடைசியில என் மேல இறக்கப்பட்டு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் என் குழந்தைய என் கண்ணில் காமிச்சிருக்கான். கண்மணி, வெண்ணிலா என்கிட்ட கொடுத்துரு.
வெண்ணிலா உங்க மகளாவே இருக்கலாம் ராஜா. ஆனா அவ இப்ப ஏன் குழந்தை, எனக்கு உயிர். அவளை உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
வெண்ணிலாவுக்காக எவ்வளவு பெரிய பழிய சுமந்துக்கிட்டு புகுந்த வீட்டை விட்டு வெளியே வந்த விஷயம் எனக்கு தெரியும். நீ அவன் மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கங்கிற விஷயமும் எனக்கு தெரியும். என்ன பண்றது, என் நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. எனக்குன்னு யார் இருக்கா? நான் ஒரு அனாதையா நிக்கிறேன். வெண்ணிலா எனக்கு கிடைச்சிட்டா நான் வாழுறதுல ஒரு அர்த்தம் இருக்கும். ப்ளீஸ் கண்மணி, கையெடுத்து கும்பிட்றேன், என் வெண்ணிலாவை எனக்கு கொடுத்துரு.
ராஜா, உன் வேதனை எங்களுக்கு புரியுதுப்பா. என்னதான் வெண்ணிலா பேர்ல பாசத்தை கூட்டி வளர்த்தாலும் அவளை பெத்தவன் நீதானே. உன் மனசு எந்த அளவுக்கு துடிக்குதுன்னு எனக்கு தெரியும். குழந்தைய திரும்பி கேட்கிற உரிமை உனக்கு இருக்கு.
ராஜா, கண்மணி வெண்ணிலா மேல உயிரே வச்சிருக்கா. அவளை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இவளால் இருக்க முடியாது. வெண்ணிலாவிலையும் இவளை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது. அதுக்காக உங்க குழந்தைய நான் தர முடியாதுன்னு சொல்ல வரல. கண்மணிகிட்ட எப்படி நான் பேசி அவளை நான் சமாதானப்படுத்திடுறேன். குழந்தை தூங்கிட்ட பிறகு அவளை வந்து தூக்கிட்டு போயிடுங்க. குழந்தை முழிச்சதும் அப்பா எங்க அம்மா எங்கன்னு எங்களை தான் கேட்பா. நீங்க எப்படியாவது சமாதானப்படுத்தி எங்களை மறக்கடிச்சிருக்க. உங்க மகளை உங்ககிட்டே கொடுத்துட்றோம்.
Thanks Bala. நான் வந்து வெண்ணிலாவை கூட்டிட்டு போறேன். வரேன் சித்தப்பா.
என் குழந்தைய தூக்கிட்டு போக ராஜா வந்துருவாரா?
கண்டிப்பா வருவார். அவர் குழந்தைய தூக்கிட்டு போறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு.
என் உயிரையே என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போறது நியாயமா?
உன் பந்தம் இப்ப வந்தது கண்மணி. வெண்ணிலாவுக்கும் ராஜாவுக்கும் இருக்கிற பந்தம் ஆண்டவன் கொடுத்தது. நடுவுல உன் சந்தோஷத்துக்காக ஆண்டவன் இரவல் கொடுத்துருக்கான். திருப்பி கேட்டா கொடுத்துதானே ஆகணும்.
இல்ல, என்னால முடியாது. யார் வந்து கேட்டாலும் என் வெண்ணிலாவை தரமாட்டேன்.
இல்லம்மா, வெண்ணிலாவை மகளா நினைச்சு பழகின உனக்கு இவ்வளவு துடிப்பு இருக்கும்போது ரத்த பந்தம் இல்ல ராஜா மனசு எப்படி துடிக்கும்? மனைவி எழுந்துட்டு அனாதை நிற்கிற ராஜாவுக்கு இந்த குழந்தை தான் ஆறுதல். அதனால நாம இந்த குழந்தைய கொடுத்தா ஆகணும்.
என்னங்க, அவர் வந்துட்டாரு போல இருக்கு. என் வெண்ணிலாவை அவர் தூக்கிட்டு போயிடுவாரா?
ப்ளீஸ் கண்மணி, நீ சூழ்நிலை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. தைரியமா இரு, நான் பார்த்துட்டு வரேன்.
வணக்கம் சார், வெண்ணிலா வெஜிடபிள்ஸ் ஏஜென்சி சம்பந்தமா பேசணும்.
ப்ளீஸ் நாளை காலைல வாங்களேன்.
சரிங்க சார்.
என்னம்மா?
கண்மணி இருந்தா கொஞ்சம் உரமோர் வாங்கி போலான்னு வந்தேன்.
இல்லம்மா, அவளுக்கு உடம்பு சரியில்லை.
சரிங்க.
வாங்க ராஜா.
ராஜா, என் குழந்தை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போக வந்தீங்க. இல்ல, நான் தரமாட்டேன். என்ன வேதனைப்படுத்தாதீங்க, பிளீஸ் விட்டுருங்க.
கண்மணி, வாக்கு கொடுத்துட்டோமா, ராஜாவோட சந்தோஷம் கெடக்கூடாது. ப்ளீஸ் அவரை தடுக்காத. ராஜா, நீங்க குழந்தை எடுத்துட்டு போங்க.
ராஜா, வேணும்னா நீங்க தினமும் வந்து குழந்தைய பார்த்துட்டு போங்க. வெண்ணிலா என் கூடவே இருக்கட்டும்.
இல்ல கண்மணி, இந்து என் ஆசையெல்லாம் சுக்குநூறா உடைச்சிட்டு என்னை விட்டு போயிட்டா. என் குழந்தையாவது என் கூட வாழணும். வெண்ணிலாவை நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அப்பா அப்பான்னு அவ ஆயுசு பூரா பாசத்தோட கூப்பிடணும். அப்பதானே இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்கும். கண்மணி, என் குழந்தைய கொடுத்துரு. இந்த ராஜா உயிரோட இருக்கணும்னா என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துரு.
ராஜா, உங்க குழந்தை உங்களுக்கு தான் சொந்தம். எடுத்துங்க, எடுத்துட்டு போங்க.
என்னங்க ராஜாவை நிக்க சொல்லுங்க. ஒரு குழந்தைய வளர்த்து ஆளாக்குறது ரொம்ப கஷ்டம். ராஜாவோட கவனம் எப்பவுமே வெண்ணிலா மேலதான் இருக்கணும். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அவளுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டணும்னு சொல்லுங்க. இல்லைன்னா அவளுக்கு கட்டி வந்துடும். என்னங்க, வெண்ணிலாவுக்கு அடிக்கடி மோர் சாதம் கொடுக்க சொல்லுங்க. அவளுக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கு. ரோட்ல எல்லாம் விளையாட வேணான்னு சொல்லுங்க. அவளை தைரியசாலியா வளர்க்கணும். குழந்தை ஏன் அனுப்புல இருந்துட்டா, நான் இல்லைன்னா ரொம்ப எங்கி போயிடுவா. கண்மணி அம்மா எங்கன்னு கேட்டா ஊருக்கு போயிட்டான்னு சொல்ல சொல்லுங்க. போக போக மறந்துடுவா. அப்படியே மறக்கலனா கண்மணி செத்து போயிட்டான்னு சொல்லிடுங்க.
கண்மணி,
போதும் கண்மணி, என் ஆசையோட உன் பாசம் தான் பெருசுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என் குழந்தை எனக்கு வேணும்னு நினைச்சேன்னா இவளை தாய்ப்பாசம் இல்லாம எப்படி வளர்க்க போறேன்னு யோசிக்கல. வெண்ணிலாவுக்கு முதல்ல என் அப்பாவை ஏத்துக்கிற விருப்பம் இருக்கான்னு கூட நான் யோசிக்கல. சட்டமும் உரிமையும் அன்பை கட்டுப்படுத்தாது கண்மணி. இது எனக்கு புரியாம போயிடுச்சு. இந்த கண்மணி உன் வெண்ணிலா, இவ உங்ககிட்டயே இருக்கட்டும். இனிமே இவ உன் குழந்தை. வெண்ணிலாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா வரலாம்ல?
ராஜா, வெண்ணிலா கண்மணியோட வாழ்ந்தாலும் அவ உங்க குழந்தை தான். நீங்க எப்போ வேணாலும் வரலாம், அவளை பார்க்கலாம்.
நான் போறேன். என்னைக்காவது ஒரு நாள் வெண்ணிலாவுக்கு விஷயம் தெரிஞ்சு என் அப்பாவை ஏத்துக்கிட்டா அப்ப நான் வரேன்.